AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
vijay அவர்களுடன் பிரசாந்த் கிஷோர் இணைய போறார் அப்படின்ற செய்தி வந்தது. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்து முடிந்திருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமான செய்திகள் எதுவுமே வரல. ஆனால் அந்த செய்தி வரும்போது கூடவே என்ன வருதுன்னா, vijay நின்றால் தவெக கட்சிக்கு 20% ஓட்டுக்கள் வரும் அப்படின்னு ஒரு செய்தி வந்து பரப்பப்படுது. கூட்டணின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் கொள்கை கூட்டணி திமுகன்றது வலுவாக அமைஞ்சிருக்கு. பல்வேறு எதிர்ப்புகள், பல்வேறு சலசலப்புகள் இருக்குதுன்னு செய்திகள் வந்தாலும் அது இல்லை. இப்போ இந்த மும்மொழி கொள்கையில் வந்து ஒரு மேடை அமைச்சு நான் ஒற்றுமையாக தான் இருக்கிறோன்ற விஷயத்த வந்து அவங்க காட்டுறாங்க. இப்போ vijay அவர்கள் கூட்டணி அமைத்தால் எந்தெந்த கட்சிகள் வரும், அவர்களுடைய தேர்தல் வியூகம் என்னவா இருக்க போகுதுன்றது சொல்லுவாங்க.
இது ஆக்சுவலி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்போ பிரசாந்த் கிஷோர் ஆகட்டும், எந்த கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி கம்பெனிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க களத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதை விட, உங்களுக்கு ஆதரவை ஏதோ கள நடவடிக்கையில் சேகரிப்பதை விட இந்த பர்செப்ஷன் பில்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. அதன் ஒரு பை ப்ராடக்டாக தான் இந்த 20% வாக்கெல்லாம் பார்க்குறோம். ப்ரொஃபஸர் லயோலா ப்ரொஃபஸர் வந்து அவர் பேசின காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. முதல்ல இந்த சர்வேக்கான பேஸ் என்ன? நீங்கள் தவெக அப்படின்றதெல்லாம் விட்டுருங்க. இந்த சர்வேலாம் எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கான பேஸ் என்ன? இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. அப்போது போய் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலை பற்றி ஒரு கருத்து கணிப்பு எடுத்தால் அதில் ஏதோ ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல். ஆனால் இந்த சி ஓட்டெல்லாம் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் யாருக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. இது ஒரு அபத்தமான ஒரு சர்வே. நாடாளுமன்ற தேர்தல் இப்போ தான் 10 மாதத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சிருக்கு. 10 மாதம் கூட ஆகலை, ஜூனில் தான் வந்து கணக்கெடுப்பு நடந்திருக்குது. அப்படின்னும் போது இது திருப்பி நடத்துறதே ஒரு பெரிய கேலிக்கூத்து. இன்னொன்று, ஒரு பேஸே இல்லையே. அவங்க இதற்கு முன்னாடியே கட்சியாக மக்களிடம் வாக்கு பெற்றாங்கன்னா நீங்கள் இப்படி கேட்கறது ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ நீங்கள் என்ன மாதிரியான சர்வே எடுக்கலாம்னா, vijay பற்றிய ஆதரவு கருத்துக்கள் எப்படி, vijay எதிர்க்கிறவங்க எப்படி அப்படின்லாம் எடுக்கலாம் ஒழிய, ஒரு கட்சியாக இத்தனை சதவீதம் வாக்கு வாங்குவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் தீர்மானிக்க முடியாது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இல்லை, இப்போ பேசிக்காக திமுக எதிர்ப்புக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அதை வந்து முதலில் எடுத்தது வந்து பாமக, தேமுதிக அப்படின்னு ஒரு வரிசை இருக்குது.
ம் ம்
இப்போ நாம் தமிழர் கட்சி வரைக்குமே திமுக எதிர்ப்புக்குன்னு ஒரு 10% இருக்குது, அந்த ஓட்டு தான் அப்படின்னு.
ம் ம்
இப்போ விஜய்க்கு சொல்லும் போதே வந்து 15-20% அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போது நாம் தமிழர் கட்சி 8% வாங்கியிருந்தாலும் அடுத்த எலெக்ஷனில் அவ்வளோ வாங்க மாட்டாங்கன்ற விஷயமும் சொல்கிறாங்க.
8% வாங்க மாட்டாங்க கண்டிப்பாக.
அப்போ அதில் கொஞ்சம் கம்மியாக போகுது. விஜய்க்குன்னு ஒரு மாஸ் இருக்குது, அதில் கொஞ்சம் வரும் அப்படி இருக்கும்.
ஒரு 6%, 8%.
அப்போ அந்த 10%ஓட இவர்கள்கிட்டேருந்து வர ஓட்டு சதவீதம் சேர்ந்து அந்த அந்த 15-20% வர வாய்ப்பு இருக்குது தானே?
இல்லை, இப்போ இந்த கால்குலேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ரொம்ப காலமாக இதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுலேருந்து 2%, அதுலேருந்து 2% வந்து 25% நாங்கள் வாங்குவோம். அந்த நவிகா குமார்கிட்ட பேசும்போது 25% on the rocks, on the line கூட இல்லை, my name is on the rocks, எடுத்து வச்சுக்கோங்க, நான் சவால் விட்றேன் அப்படின்லாம் சொல்லி அவர் வந்து ஒரு 300 சவால் விட்டார். எந்த சவால்லையும் அவர் ஜெயிக்கல. இன்னமும் சவால் விட்டுருக்கான்னு பார்க்குறோம். அதோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் தான் இந்த கால்குலேஷன். அப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு வாக்கு வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர்லாம் ஆகாது. இப்போ நீங்கள் வந்து வேல்முருகன் வந்து பாமக விட்டு வெளியே போகிறாரு. உடனே அவருக்கு ஆதரவு இருந்த எல்லா ஓட்டுமே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சான்னு கேட்டால் கிடையாது. இல்லை அதே போல் வந்து இப்போ வைகோ வந்து திமுக விட்டு ஒரு காலத்தில் வெளியே வந்தார், ஒரு கணிசமான ஆதரவாளர்கள் வெளியே எடுத்துகிட்டு வந்தார். அதனால வந்து அப்படியே அவருக்கு ஆதரவாக இருந்த ஓட்டுலாம் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னா கிடையாது. டிரான்ஸ்ஃபரபிலிட்டி, ஓட் டிரான்ஸ்ஃபரபிலிட்டி அப்படிங்கிறது வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா it's not linear, அதாவது அப்படியே நேர்முறை இதாக நடக்காது அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது வாக்கு எண்ணிக்கை நீங்கள் இப்படிலாம் பண்ண முடியாது. இன்னொன்று, இந்த பொலிட்டிக்கல் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜின்னு இருக்கு இல்லையா, முதல்ல இது வந்து இந்தியாவில் வந்து ஓரளவுக்கு அவுடேட் ஆயிடுச்சு. அவங்க யூஸ் பண்ணுற மெத்தட்ஸ் ஆகட்டும், நான் உள்ளே இருந்து பார்த்தனால எனக்கு தெரியும் அவுடேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு கூறு. இன்னொன்று, அதை நான் வந்து இப்போ தாவேக்கான்னு சொல்ல, தவெக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும் ரிலை பண்ணுறாங்க இல்லையா, அதாவது இது மேலே ஃபுல் நம்பிக்கையை போடுறாங்க இல்லையா, அது வந்து ஆதரவாளர்களுக்கு சொல்கிறேன். கட்சிகள் வந்து ஓரளவுக்கு உஷாராக தான் இருக்கிறாங்க. யார்? திமுக அதிமுக மாதிரி பெரிய கட்சிகள் ஓரளவுக்கு உஷாராக தான் இருக்கிறாங்க. கட்சி தலைமைகள் உஷாராக தான் இருக்குது. எதுக்கு இவங்களை கூப்பிட்றோன்னு தெரியுது. எதுக்கு இவங்களை கூப்பிட்றாங்கன்னா, இனிமேல் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜின்னு பெருசாக வகுத்து கொடுக்குறத விட, முன்னாடி இப்போ வந்து ஒரு சோப்பு சீப்பு வைக்கிற பெரிய ஹிந்துஸ்தான் யூனிலிவர் அந்த மாதிரி கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட்டிங் சேல்ஸ் அவங்களே பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ மார்க்கெட்டிங்கில் ஒரு பகுதி அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு இல்லை வந்து சாதாரணமாக மீடியா ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம். அதே போல் முன்னாடி கட்சியே பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை இப்போ கொஞ்சம் அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. மீடியாவில் வந்து யார் யார் செலுத்துறது, என்னென்ன கேட்ச் ஃப்ரேசஸ், இப்போ வந்து ஒரு முழக்கம் இருக்குது அப்படின்னா நமக்கு நாமே அப்படிங்கிற மாதிரியான முழக்கம்லாம் இருக்கு இல்லையா, அதை டிசைன் பண்ணுறதுல மட்டும்தான் அவங்க வேலை இருக்கும் இல்லையா. பேஸை இல்லாததுக்கு ஒரு பேஸ்லாம் அவங்களால உருவாக்க முடியாது. இப்போ திமுகக்கோ அதிமுகக்கோ இல்லை திரிணாமுல் காங்கிரஸ்க்கோ ஆப்புக்கோ கூட பிரசாந்த் கிஷோர் ஆகட்டும் சுனில் ஆகட்டும் அவங்க பண்ணுறதுன்னா இருக்கிற பேஸை எப்படி எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தானே இல்லையா. தவெக மாதிரி ஒரு புதிய கட்சிக்கு அவங்களாலேயே ஒரு பேஸ் எல்லாம் உருவாக்கலாம் முடியாது. அந்த பேஸ் எப்படி உருவாகும்னா உங்களுக்கு போராட்ட களத்தில் மட்டும்தான் உருவாக்க முடியும். அதனால தான் இப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, சொல்லும் போது வந்து ஓ நீ திமுக ஆதரவாக இதை சொல்ற, திமுக ஆதரவெல்லாம் இல்லை, தாவேக்கா வளர்னாலே நீங்கள் திமுக எதிர்ப்பிய கூட நீங்கள் திமுக விமர்சிக்காதீங்கன்னு சொல்ல, நீங்கள் பாஜகவை தான் விமர்சிக்கணும் முதன்மையான்னு கூட சொல்ல, உங்கள் நிலைப்பாடு திமுக தான் முதன்மைன்னு வச்சுக்கோங்க. அதற்கு எதிரான போராட்டங்களே நீங்கள் வீரியமாக நடத்தணும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளே சொல்கிறேன். திமுக எதிர்ப்புக்கு எங்கள் ஊர் சேலத்தில் வந்து வீரபாண்டி ஆறுமுகம் இருந்தபோது வந்து ஒரு நிலப்பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த நிலப்பிரச்சனையை உடனுக்குடன் அதிமுக வந்து கைப்பற்றி இன்னைக்கு வந்து அங்கே ஆஃபீஸாக போட்டிருக்காங்க. அந்த ஏரியாவில் அதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் இருந்தது கிடையாது, இல்லை ஏதோ ஒரு சின்ன ஆஃபீஸாக இருந்திருக்கும். ஒரு பெரிய ஆஃபீஸ், ஒரு 2 மாடிக்கு ஆஃபீஸ் கட்டுற அளவுக்கு போடுற அளவுக்கு அங்கே ஒரு போராட்டத்தை எடுத்து அதை கையில் எடுத்து மக்கள் ஆதரவு பெற்று அந்த ஏரியாவில் வந்து திமுக காரங்க ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை மாற்றிருக்கிறாங்க. கரெக்டா? இப்போ அதே தான் நம்ம தவெகவுக்கு இப்போ இருக்கிற அதிமுகவுக்கு அதே தான் சொல்ல வேண்டியிருக்குது. இப்போ நான் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மும்மொழி கொள்கைக்கு ஒரு குரல் கொடுக்கல அப்படின்னோடனே எல்லாம் திமுக ஆதரவுன்னு கிடையாது. திமுகவை எதிர்ப்பதுவே அதிமுக இப்போ வந்து பயங்கர மலினப்பட்டு கிடக்குது. நீங்கள் எத்தனையோ பிரச்சனையில திமுகவுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் போராடிய அளவில், விசிக கட்சி போராடிய அளவு கூட அதிமுக போராடல அப்படிங்கிறத சொல்றோம். அதிமுகக்கே அந்த நிலைமை அப்படின்னும் போது என்ன, 40 வருஷமா ஒரு பேஸ் செட் பண்ணி வச்சிருக்கிற அதிமுகக்கே அந்த நிலைமை அப்படின்னும் போது எந்த பேஸுமே இது வரைக்கும் நீங்க செட் பண்ணல அப்படின்னும் போது தவெக எந்த அளவுக்கு போராட்டங்களை எடுக்க வேண்டும், எந்த அளவுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம பேசும்போது சொல்லியிருக்கோம், விசிகா வளர்ந்ததுக்கு காரணம் ஒரு பக்கம் போராட்டம் அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் இரவு நேர பாடசாலைகள் ஆரம்பிப்பது, சட்ட உதவி செய்யறதுக்கு லீகல் எய்டு மையங்கள் ஆரம்பிப்பதுன்னு பல்வேறு சமூகத்தில் வளர்ச்சிக்கான, அதாவது சோசியல் மூமெண்ட் அப்படின்ற சமூக இயக்கங்களுக்கான வேலைகளையும் அவங்க செஞ்சாங்க. அந்த மக்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி செஞ்சாங்க. ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் இப்போ நாத்தாக்காக்கே அந்த வாக்குகள் இருக்கு அப்படின்றது காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ஈழ விடுதலை போராட்டம்ன்ற பின்புலத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. அப்போ எல்லா கட்சிகளும் இங்கே வளரணும் அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்க வந்து ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டு வச்சிருக்காங்கன்றது கூட பரவாயில்ல. ஆனால் அவங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே இருக்கிற சூழியல் பிரச்சனைகளுக்காகட்டும், அங்கே இருக்கிற உழைக்கும் மக்களின் பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் அதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்றனால தான் அங்கே மக்கள் அவங்கள்ட்ட தங்கியிருக்கிறாங்க. இல்லைன்னா வாழ்க்கையில் எந்த போராட்டமே எடுக்காத ஒரு கட்சி அப்படின்ற இருக்கிற கட்சி எப்படி நீங்கள் வந்து எங்கேயாவது சீட்டு ஜெயிச்ச வரலாறு உண்டா? நீங்கள் வந்து பிஜேபியே எடுத்துக்கோங்களேன், பிஜேபியோட போராட்டங்கள் மக்களுக்கு எதிரான போராட்டங்களாக இருக்குது, மதவாத போராட்டங்களாக இருக்குன்னாலும் அவன் களத்தில் அந்த மதவாதத்தை பண்ணுறான்றனால தான் அவனுக்கு வந்து வாக்கு இருக்குது ஒழிய சோசியல் மீடியாவில் வந்து வதந்தியை பரப்பிக்கிட்டே இருந்தாலும் வாக்கு வரதில்லை பிஜேபிக்கும் அப்படின்றத பிஜேபிக்கே தெரியும். அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து அவன் திருப்பரங்குன்றத்தை கையில் எடுக்கிறான், திருச்செந்தூரை கையில் எடுக்கிறான், சென்னிமலையை கையில் எடுக்கிறான்னு களத்தில் நாங்கள் எதுங்க போகிறோம், நாங்கள் யூபியில் களத்தை கண்டுட்டோம்டா, மகாராஷ்டிராவில் களத்தை கண்டுட்டோம்டா, சிவாஜி பேரை வச்சு போராட்டத்தை பண்ணி கலவரத்தை பண்ணி நாங்கள் தமிழ்நாட்டில் பண்ணணும்னு தான் அப்படி எடுக்கிறானோ இல்லையா. நீங்கள் பிஜேபியே நம்ம என்ன பேசியிருக்கோம், எங்கெங்கெல்லாம் வளர்ந்துருக்கானு களத்தில் எங்கே அவனுக்குன்னு ஒரு எதிர்வினையான பங்காக கூட இருக்கட்டும். மண்டையக்காடு கலவரம் கோயம்புத்தூர், அங்கே தான் பிஜேபி வளர்ந்துருக்கான்னு போது நீங்கள் திமுகவெல்லாம் விட்டுருங்க, அதிமுக விட்டுருங்க, பிஜேபியை பார்த்தே கற்றுக்காங்க தவெக அமைப்பினர். சரி, அப்போ நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம இந்த ஒரு வலுவான போராட்டத்தை பண்ணியிருக்கோம், அது திமுக எதிர் போராட்டமாக கூட இருக்கட்டும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம் இல்லையா. அது பண்ணாத வரைக்கும் நீங்கள் வந்து இவங்க இல்லாத வாக்கெல்லாம் எனக்கு வரும், அவங்களுக்கு கூட்டி கழிச்சு எனக்கு 20% வாக்கு வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வேடிக்கையாக இருக்குது. அது பொய்ப்பிக்க தான் போகும்.
KP Munusamy அவர்கள் அதிமுகவினுடைய மூத்த தலைவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கொஸ்டினுக்கு வந்து விஜயுடன் கூட்டணி வைப்பீர்களா அப்படின்ற கேள்வி எழும்போது என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டால் நான் வந்து கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
இன்னொரு பக்கம் ஒரு நியூஸ், ஒரு பரப்பப்படுகிற செய்தி தான் என்னன்னா, 2.5 வருஷம் வந்து ஆட்சியில் பங்கு, அது மாதிரியான விஷயங்கள்லாம் அதிமுக தவெக கூட்டணிக்காக பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களும் போயிட்டு இருக்கு. இப்போ அதிமுக தவெக கூட்டணின்னு வரப்போ ஒரு டஃப்பான ஃபைட்டாக இருக்கும்ல. இப்போ நம்மளே கூட பேசியிருக்கோம், திமுக ஈஸியாக ஜெயிக்கிறது வந்து எல்லாரும் தனித்தனியாக நின்னாங்கன்னா வெற்றி வந்து திமுகவுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஈஸி. ம்
அதை வந்து உடைக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இப்போ என்ன பிரச்சனைனா, இது டபுள் எட்ஜ் ஸ்வாடுன்னு சொல்லுவாங்க, எல்லா பக்கமும் திரும்பக்கூடிய கத்தி மாதிரி தான் இது. ஏன்னா vijay அவர்கள் ஊழல் ஒழிப்பை தான் தன்னோட மையமாக சொல்கிறார். ஊழல் ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதே ஒரு பெரிய நகைமுரணாயிரும். ஏன்னா நீங்கள் வந்து வெளியே ஊழல் ஒழிப்பு அப்படின்றது மட்டும் கிடையாது, இல்லை அதிமுகவோட தலைமையாக இருந்தவங்க வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு, ஊழல் நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. நீங்களே சர்க்கார் படம் அதுக்கு தான் எடுத்திருக்கீங்க. அதனால தான் சர்க்கார் படம் வெளியே வந்தபோது உங்கள் மேலே பெரிய தாக்குதல் நடந்தது, உங்கள் ரசிகர்கள் மேலே பெரிய தாக்குதல் நடந்தது.
இல்லை, ஆப்போசிட்ல வந்து ஒரு பெரிய கொள்கை கூட்டணி நிறைய பேர் இருக்கிறாங்கன்றப்போ ஒரு சமரசம் செஞ்சுட்டு போகலாம்ல.
கண்டிப்பாக செய்யலாம், அது பிரச்சனை கிடையாது. இப்போ இந்தியா கூட்டணி அப்படின்னு அமைஞ்சிருக்கிறதே பெரிய பெரிய சமரசங்கள் அடிப்படையில் தானே. ஏன் சிவசேனா கூடலாம் ஏன் இப்போ கம்யூனிஸ்டுகளோ அம்பேத்கரியவாதிகளோ மகாராஷ்டிராவில் தொடர்ந்து சிவசேனாக்கு எதிராக தான் களம் கண்டாங்க. ஏன்னா சிவசேனா அப்படிங்கிற கட்சி வந்து முதல் முதல்ல கம்யூனிஸ்ட் யூனியன்களை போட்டு தள்ளிட்டு தான் வந்து கட்சியை உருவாக்குனாங்க. அப்படின்னும் போது இந்த தேர்தலில் அவங்களோட சமரசம் செய்துக்கிற அளவுக்கு போகிறாங்க இல்லையா, அது பிரச்சனை கிடையாது. இப்போ ஆனால் நீங்கள் முதன்மை எதிரின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த முதன்மை எதிரியோட கொள்கைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றதான். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக கூட கூட்டணி கூட வைக்க வேணாம். vijay அவர்களே அதிமுகவின் பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிரான வலுவான கொள்கை தலைமை ஆனார் அப்படின்னா, போராட்டங்களை முன்னெடுத்தார் அப்படின்னா, இன்னைக்கு சாம்சங் ப்ரொட்டஸ்ட் நடக்குது. சாம்சங்க்கு வந்து பர்மிஷன் அந்த இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கிற கட்டளையை வந்து நீதிமன்றம் போட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியும் இன்னும் அந்த தொழிலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுது. இதெல்லாம் கேப்சர் பண்ணி திமுகவுக்கு எதிராக போராட்டம் பண்ணார்னா vijay ஒரு வலுவான தலைவர் ஆகலாம்.
காவல்துறையின் எதேச்ச அதிகாரம்லாம் இருக்கு.
எதேச்சை அதிகாரம், தலித் மக்கள் மீதான வன்முறை, இல்லை இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனையுமே இஸ்லாமியர்கள் பக்கம் நின்று அதிக அளவில் பிரச்சாரம் பண்ணியிருந்தா ஒரு பெரிய கொள்கை தலைவராக மாறி இருக்கலாம். நீங்கள் அந்த போராட்டத்தை எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் போய் அதிமுக பேசுறதை விட அதிமுக உங்கள்கிட்ட பேசுகிற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, vijay தலைமையில் கூட்டணி அமையுதுன்னா அது அதிமுக பெரிய அடி. அதிமுகவில் இருக்கிற ஓட்டர் பேஸு vijay தலைமையை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதே போல் vijay அவர்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறதும் அட்வான்டேஜை பார்க்குறோம், ஆனால் அதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜையும் பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நீங்கள் இங்கே திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மத்தியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கூட்டணி அமைக்கும் போது 2019லும் சரி 21லும் சரி கூட்டணிக்குள்ளேயே எப்படி வந்து கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் வேலை பார்ப்பது அப்படிங்கிறது பெரிய சிரமம் இருந்தது. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விமர்சனம் இருந்தது. அதையெல்லாம் சரி செஞ்சு தான் அந்த கூட்டணி இப்போ போய்கிட்டு இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்க ஒரு பழக்கப்பட்ட கூட்டணி, அது வந்து கொள்கை கூட்டணி அப்படிலாம் அப்புறம் வைங்க, பழக்கப்பட்ட 2019லேருந்து அதை அடி வாங்கி உள்முரண்களை மேனேஜ் பண்ணி இன்றைக்கி வந்து சண்முகம் ஆகட்டும், அதை தோழர் சண்முகம் ஆகட்டும் இல்லை தோழர் முத்தரசன் ஆகட்டும், அவங்க வந்து வலுவான எதிர்ப்புகளை வைக்கிறாங்க திமுக எதிராக. வச்சுட்டு சொல்கிறாங்க கூட்டணி அப்படின்றது தேர்தலுக்காக தான், கொள்கையில் நாங்கள் சமரசம் செஞ்சுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு அவங்களுக்கு எப்பயுமே இருந்திருக்கு. ஆனால் அந்த தெளிவை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமும் இன்னைக்கு வந்து ஒரு பக்குவப்படுத்துகிற மாதிரி 3 தேர்தலில் அவங்க வந்து கண்டு அந்த ஓட்டர் பேஸையும் அதுக்கான ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க. ஆமாப்பா கூட்டணியில் தான் இருப்பாங்க, ஆனால் இவங்களுக்கு முரண் இருக்கும் அப்படின்னு மக்கள் ஒத்துக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா.
நீங்கள் அப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சிங்கன்னா அந்த முரண்களை மேனேஜ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும் அப்படின்றோம்.
அந்த சமரசத்தின் நியாயத்தை வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும்.
மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே ஒரு 2-3 வருஷம் ஆகும் அப்படின்னும் போது நீங்கள் இப்போ வரைக்கும் மக்களுக்கு அப்படியே பாவலா காட்டிட்டு இருந்துட்டு 2026 தேர்தலுக்கு 2026 ஜனவரியில் கூட்டணி அறிவிச்சிங்க அப்படின்னா அந்த நியாயத்தை நீங்கள் கொண்டு போய் கடத்துவதற்கே உங்களுக்கு பல வருஷம் ஆயிரும். இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோரியோ இல்லை வேற ஏதாவது வந்து ஒரு வியூக வகுப்பாளரையோ வச்சுக்கிட்டா அது 2 வருஷம் 3 வருஷத்தில் கடத்த வேண்டியதை நாங்கள் 2 மாதத்தில் கடத்தோம்னு நினைக்கிறாங்க. அப்படி நினச்ச பல்வேறு ஆட்கள் வந்து அவங்களுக்கு வந்து அடிதான் வாங்கியிருக்கோம். திரிணாமுல் காங்கிரஸே பார்த்துக்கோங்க, திரிணாமுல் காங்கிரஸ் தனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு அவங்க வகுத்து ஏதோ பண்ணாங்க. அதன் விளைவு என்னன்னா அவங்க ஜெயிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாஜகவின் ஓட்டு சதவீதமும் சரி சீட்டும் சரி அங்கே பயங்கர அளவில் முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ நீங்கள் வியூக வகுப்பாளர் மீதே நீங்கள் வந்து நம்பிக்கையை வச்சிங்கன்னா இதுதான் நீங்கள் இந்த நியாயத்தை எப்போ கற்பிக்கலாம்னா இப்பயே நடைமுறையில் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நடைமுறையில் போராட்டங்கள் பண்ணும்போது என்னாகும், மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஓ போராட்டம் நடத்துகிறாங்க, அந்த ஆன போராட்டத்துக்கு ஒரு ஒடுக்குமுறை நடக்குது. அப்போ அந்த ஒடுக்குமுறைக்கு ஆதரவாக அதிமுக தான் வந்து நம்மளுக்கு கை கொடுக்குது, வேற எந்த கட்சியும் கை கொடுக்கல, அதிமுக தான் கை கொடுக்குது. அப்போ மக்களே, அதாவது உங்கள் மக்கள்னா உங்களுக்கு இருக்கிற ஓட்டர் பேச என்னென்ன கேட்பாங்க, அப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கணும். அப்போ உங்க கொள்கை கூட்டணிக்கான சமரசங்களை களத்தில் தான் நீங்கள் நியாயப்படுத்த முடியும் ஒழிய வியூக வகுப்பாளர் வச்சு நியாயப்படுத்த முடியாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.